என்னையா?
உங்க உமா மேல யாரோ ஒருத்தர் கார் ஏத்திட்டு போயிட்டான். ஆமாம்மா, ரத்த வெள்ளத்துல கிடக்கு. சீக்கிரம் வந்து பாருமா. வாமா.
உமா, உமா,
எந்த படுபாவியோ காரியத்தை தொலைச்சான் ஐயா.
உமா, உமா, எந்த பாவி உன் மேல கார் ஏத்துறானோ உங்க மாமாக்கு நான் என்னம்மா பதில் சொல்ல போறேன்? உமா, உமா,
கவலைப்படாதம்மா, குழந்தைக்கு இன்னும் சுவாசம் இருக்கு. இத பாரு, என்னோட நர்சிங் ஹோம் இங்கதான் பக்கத்துல இருக்கு. அந்த குழந்தையை கொண்டு போனா ரத்தம் கொடுத்து எப்படியும் குழந்தையை பிழைக்க வச்சிடலாம்.
அப்படிங்களா?
ஆமா, வா, குழந்தைய என் கார்லயே நர்சிங் ஹோம் கொண்டு போலாம். வா டிரைவர், வண்டி எடு.
உமா, உமா, டாக்டர் ஐயா, குழந்தை பொழைச்சுக்கும்ல?
அம்மா மனச திடப்படுத்திக்கிங்கோ. குழந்தை மோசமான நிலையில இருக்குது, பொழைக்காது.
உமா, உமா,
சத்தம் போடாதீங்கோ, சத்தம் போடாதீங்கோ. ஆக வேண்டிய காரியத்தை பாருங்கோ. முக்கியமானவங்களுக்கு தகவல் கொடுங்கோ.
குழந்தையோட மாமா டேவிட் டாக்டர் ஐயா வீட்டுக்கு போயிருக்காரு. நான் போய் அவரை கூட்டிட்டு வந்துடுறேன்.
டாக்டர் டேவிட் வீடா? அவர்கிட்ட போன்லயே பேசலாமே. வாமா, போன் போட்டு தரேன். ஹலோ, டாக்டர் டேவிட் வீடா? கொஞ்சம் கந்தனை கூப்பிடுறீங்களா? அவசரமா பேசணும். யாரு கந்தனா? கொஞ்சம் இருப்பா. இந்தாம்மா, கந்தன் பேசுறான், பேசு.
ஐயோ, நான் கண்ணம்மா பேசுறேன்யா.
நான் கந்தன் பேசுறேன். கண்ணம்மாவா? என்ன விஷயம்?
உமா மேல கார் ஏறிடுச்சு, பொழைக்கிறதே கஷ்டம்னு டாக்டர் சொல்றாரு.
அப்படியா? நர்சிங் ஹோம் எங்க இருக்கு?
ராமநாதன் தெரு எட்டாம் நம்பரு.
இதோ வர. உமா, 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 கண்ணை முழிச்சு பாருமா. உன் மாமா வந்திருக்கேன் பாருமா. நான் கஷ்டப்படாம இருக்கத்தான் என் கூட வர்றதா சொன்னியே, இப்ப நான் படுற கஷ்டத்தை பார்க்காம கண்ணை மூடிக்கிட்டு இருக்கியேம்மா. கண்ணை திறந்து பாருமா. உமா, உமா, உனக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற போற சமயத்துல என்னை கைவிட்டு போயிடாதம்மா. கண்ணை திறந்து பாருமா.
சார், நர்சிங் ஹோம்ல இப்படி சத்தம் போடலாமா?
ஏய் நிர்மலா, நீ போட்ட வேஷம் வேஸ்ட். நீ இல்ல, உன் அண்ணனை பிடிச்ச ஆண்டவனே வந்தாலும் சரி, இனிமே அவனை காப்பாற்ற முடியாது.
கந்தா, நீ எங்களை ஏமாத்துற. ஆனா நாங்க உமாவுக்கு ஆக்சிடென்ட் சொல்லி அவளுக்கு மயக்க மருந்து கொடுத்து உன்னை ஏமாத்தி பிடிச்சிட்டோம் பாத்தியா?
கந்தா, என்கிட்ட இருந்து தட்டி பறிச்சுக்கிட்டு போனியே பணப்பட்டியும் போட்டோவையும் எங்க வச்சிருக்கிற சொல்லு.
ம், சொல்லு
சொல்லு.
யோ, மரியாதை அவரை விட்டுடு. இல்ல கதவை தர.
கண்ணம்மா, என்னாச்சு?
ஐயோ, என்னை பத்தி கவலைப்படாதீயா. உன்னை பார்த்தாங்கன்னா சுட்டு கொன்னுடுவாங்க. சீக்கிரம் தப்பிச்சு போயா.
இல்ல கண்ணம்மா, இல்ல.
நான் சொல்றதை கேளியா.
Good morning sir. Good morning.
Chini, இவன் பலால பலால ஆள் இல்ல,
அவனே தான். நம்ம பாஸ்கர் சொல்லி பினிஷிங் கொடுத்துடலாமா?
அதானே.
பின்னால வா.
Nirmala,
அண்ணா,
Nirmala, Nirmala, உன் அண்ணனை காப்பாத்துறதுக்காக உன் உயிரை பறிகொடுக்க துடிச்சிட்டியேமா. உன்னை வாழ வைக்க முடியாத அண்ணன் முகத்தை பார்க்க பிடிக்காம இப்படி தற்கொலை பண்ணிக்க துடிச்சிட்டியாமா.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அண்ணா. நான் விரும்பினதெல்லாம் கொடுத்து என்ன வளர்த்த ஆளாக்குன எனக்கு நான் கொடுக்கறதுக்கு இந்த உயிராவது இருந்துச்சு. அதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்டா. அண்ணா, சீக்கிரம் தப்பிச்சிட்டேனா, சீக்கிரமா தப்பிச்சு.
நிர்மலா, துரோகி, உயிரோட விடமாட்டேன், உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
கடவுள் மாமா, எப்படியாவது எங்க அப்பாவை என்கிட்ட கொண்டாந்து சேர்க்கிறீங்களா மாமா? சொல்லுங்க கடவுள் மாமா.
நீ சாகக்கூடாது, நீ வாழணும், நீ வாழணும்.
என் தங்க நிர்மலாவை சுட்டது நீ இல்லை, நான் தான்.
கந்தா.
ஆமா, அப்படித்தான் போலீஸ்ல சொல்ல போறேன். அதனால எனக்கு தூக்கு தண்டனை கிடைக்கும், நீ தப்பிச்சுக்கலாம். ராஜு, நான் உன் உயிரை காப்பாத்துறதுக்கு பிரதி உபகாரமா உன்னை ஒரே ஒரு வரம் கேட்கிறேன், தருவியா?
சொல்லு கந்தா, கண்டிப்பா தரேன்.
கற்பகத்தை உலகமறிய உன் மனைவின்னு ஏத்துக்கணும். என் அன்பு உமாவுக்கு நீதான் தந்தைங்கிறத ஒப்புக்கொள்ளணும். அவங்க ரெண்டு பேரையும் கண் கலங்காம வாழ வைக்கணும். செய்வியா ராஜி? செய்வியா? செய்யணும். என் தங்கச்சியை நான் தான் சுட்டேன்.
பிராசிக்யூஷன் தரப்பில் ஏதாவது சொல்லப்பட வேண்டியிருக்கிறதா?
மயிலாட், குற்றவாளியை தன் குற்றத்தை ஒப்புக்கொண்டு விட்டார். மேலும் சாட்சி பூர்வமாகவும் கொலை குற்றம் நிரூபிக்கப்பட்டு விட்டது. தேர்ஃபோர் எதிரி தூக்கு தண்டனைக்குரிய கடுமையான குற்றத்தை செய்திருக்கிறார் என்பதும் தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. தேர்ஃபோர் இதற்கு மேலும் குற்றவாளியை கேள்வி கேட்டு இந்த கோர்ட்டின் நேரத்தை நான் வீணாக்க விரும்பவில்லை. That's all my lord.
இந்த வழக்கில் விசாரிக்கப்பட வேண்டிய அடுத்த சாட்சி
பேபி உமா.
Uma, Uma, Uma.
மயிலாட், நான் ரொம்ப சின்னவளா இருக்கேன். கூண்டு எனக்கு மேல பெருசா இருக்கு. யாரையும் சரியா பார்க்க முடியல. தயவு செஞ்சு இதுக்குள்ள ஒரு ஸ்டூல் போட சொல்றீங்களா? Thanks my Lord.
சொல்லு. சர்வ வல்லமையுள்ள கடவுளின் முன்பாக நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேற எதுவும் இல்லை.
என்ன சார் இது, பாண்டியன் எக்ஸ்பிரஸ் மாதிரி படுவேகமா போறீங்க? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
ஆ சரி சரி. சர்வ வல்லமையுள்ள கடவுளின் முன்பாக நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேற எதுவும் இல்லை.
சர்வ வல்லமையுள்ள கடவுளின் முன்பாக நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறில்லை.
உமா.
Yes my lord.
கோர்ட்டில் பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னா என்ன ஆகும்னு உனக்கு தெரியுமா?
I know God will punish me. கடவுள் என்னை தண்டிப்பார்.
நீ சொல்ல நினைக்கிறத தயக்கம் இல்லாம தைரியமா சொல்லலாம். நீ யாருக்கும் பயப்பட தேவையில்லை.
My Lord, நான் சொல்ல வந்தது ஒரே ஒரு வார்த்தை தான். அதோ அந்த கூண்டுல நிக்கிறாரே கடவுள் மாமா, அவர் நிரபராதி, எந்த குத்தமும் செய்யல.
My lord, I pray for your lordship's permission to cross examine the witness.
Yes, proceed.
Thank you. ஏமா குழந்தை, உன் பேர் என்ன?
உமா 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 அப்படின்னு மூணு தடவை சத்தம் போட்டாரே, உங்க காதுல விழலையா?
நன்னா பேசுற, intelligent child.
Thank you.
இங்க பாரும்மா, நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் சும்மா டான் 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 பதில் சொல்லணும்.
Oh
என்ன உன் தோப்பனாரா நினைச்சிட்டு சொல்லலாம். சாக்லேட் வேணாலும் வாங்கி தர்றேன், சமத்தோ இல்லையோ?
yes, proceed.
நீ கான்வென்ட்ல படிச்ச குழந்தை இல்லையா?
ஆமா.
பொய் சொல்றது பாவம்னு நோக்கு பேபி கிளாஸ்லயே சொல்லி கொடுத்திருப்பாளே.
ஏன் சார், பேபி கிளாஸ்ல படிக்கிற நானே பொய் சொல்ல கூடாதுங்கிறப்போ பிஏ பிஎல் படிச்ச நீங்க பொய் சொல்லலாமா?
பொய்யா? எது பொய்?
நீங்க அவரை பத்தி சொன்னதுல எது மெய்யி?
கந்த சுடலைங்கிற.
ஆமா.
நீ கண்ணால பாத்தியா?
Therefore இந்த கடவுள் மாமா தான் சுட்டாருங்கிறீங்களா?
ஆமா, ஷூர்.
நீங்க கண்ணால பாத்தீங்களா?
மயிலா, இந்த குழந்தைக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ். இது குழந்தைத்தனமா கந்தனை கடவுள் நினைச்சிட்டு இருக்கு. அதனாலதான் கந்தன் குற்றவாளின்னு தெரிஞ்சோம் நிரபராதின்னு சாதிக்க பொய் சாட்சி சொல்ல வந்திருக்கு. Therefore இதனுடைய சாட்சியத்தை தள்ளுபடி செய்ய வேணும்னு கேட்டுக்கிறேன். That's all my lord.
ஏம்மா, நீ சொல்ல வேண்டியது வேற ஏதாவது இருக்கா?
நான் இந்த கடவுள் மாமாவை சில கேள்வி கேட்க எனக்கு பர்மிஷன் கொடுங்க மயிலாட்.
ஆகட்டும்மா, கேளு.
மாமா, நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் உங்க உமா மேல ஆணையா உண்மையைத்தான் சொல்லணும்.
வேண்டாமா, வேண்டாம். நான் தான் கொலைகாரன். என்னை காப்பாத்த முயற்சி பண்ண வேண்டாம்.
நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும்தான் நீங்க பதில் சொல்லணும்.
சரி.
நீங்க ஜெயில இருந்து தப்பிச்சு வந்து மாதா கோயில்ல ஒளிஞ்சிருந்தீங்களா இல்லையா?
ஆமா.
அப்போ நான் உங்களை சந்திச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போனேனா இல்லையா?
ஆமா.
எங்க அப்பாவை எப்படியாவது என்கிட்ட கொண்டாந்து சேர்த்துடுங்கன்னு நான் உங்க காலை பிடிச்சு கதறினப்போ நீங்க என்ன சொன்னீங்க?
அது
என் உயிரை கொடுத்தாவது உங்க அப்பாவை உங்ககிட்ட கொண்டாந்து சேர்க்கிறேன்னு சொன்னீங்க.
ஆமா.
மயிலாட், இத குறிச்சுக்கங்க.
I object my lord. இதுக்கு இந்த வழக்குக்கும் சம்பந்தமே இல்லை.
இருக்குது மயிலாட், இந்த கொலையை செஞ்சதே எங்க அப்பா தான். அது ப்ரூஃப் ஆயிட்டா எங்க அப்பாவுக்கு தூக்கு தண்டனை கிடைச்சிடுமா இல்லையா? அப்புறம் இவர் எப்படி எங்க அப்பாவை என்கிட்ட கொண்டாந்து சேர்க்க முடியும்? அதனால தான் எங்க அப்பா செஞ்ச கொலை குற்றத்தை இந்த மாமா தன் தலையில போட்டுக்கிட்டு தன் உயிரையே கொடுக்க வந்திருக்காரு மயிலாட்.
ஐ சி. இந்த கொலை செஞ்சாரே உங்க அப்பா, அவர் யாருமா?
அதோ உட்கார்ந்திருக்காரே ராஜ்யம், அவர்தான் மயிலாட். மயிலாட், எங்க அப்பா தப்பிச்சு போக பாக்குறாரு. போலீஸ்காரங்களை புடிச்சு சொல்லுங்க மயிலாட்.
மயிலாட், துப்பாக்கியில இருந்தது கந்தனுடைய கைரேகை தானே தவிர ராஜ்மோகனுடைய கைரேகை இல்லை. Therefore Rajmohan கொலை செய்யவில்லை என்பது சந்தேகத்திற்கிடமில்லாமல் உறுதியாகிறது.
பிராசிக்யூட்டர் சார், இங்க கொஞ்சம் வர்றேடா.
என்னடி
உங்க பேனாவை கொஞ்சம் தர்றேடா.
நோக்கு எதுக்கடி பேனா?
பயப்படாதே, என்ன உங்க குழந்தை மாதிரி நினைச்சிட்டு கொடுங்க. சாக்லேட் வேணும்னாலும் வாங்கி தரேன். சமத்தோ இல்லையோ?
மயிலாட், therefore
பரவாயில்ல, கொடுங்க.
ஐயோ, என் பேனாவை உடைச்சிட்டேடி. மயிலாட் லாடு லாமிண்டன் துறையண்டே நான் ஜூனியரா பிராக்டிஸ் செஞ்சுட்டு இருக்கச்சே என்னோட புத்திசாலித்தனத்தை வச்சு அப்பா அவ பிரசன்ட் பண்ண பேனா இது. இது ஆயுள் வரைக்கும் உழைக்கும்னு சொல்லி கொடுத்தாளே, உடைச்சிட்டி அடி அபிஷ்டு.
ஏன் சார் போய் சொல்றீங்க? நான் தான் உடைச்சேன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? அதுல என்ன என் கைரேகையா இருக்கு?
நீ உன் கைரைய தொடச்சிட்டா நீ உடைக்கன்னு ஆயிடுமா?
எங்க அப்பா கைரேகைய துப்பாக்கியில இருந்து தொடச்சிட்டதுனால அவர் கொலை செய்யலன்னு ஆயிடுமா? Therefore எங்க அப்பா தான் கொலை செஞ்சாருன்னு நான் நிச்சயமா சொல்றேன்.
குழந்தையா அது நம்ம மாத்திலையும் இருக்குதுங்களே. ஆனா நீ தான் பேனா போட்டு உடைச்சேங்கிறதுக்கு ஐ விட்னஸ் இருக்க. ஐ விட்னஸ்.
எங்க அப்பா தான் கொலை செஞ்சாருங்கிறதுக்கும் ஐ விட்னஸ் இருக்கு. ஐ விட்னஸ்
யாரம்மா அந்த ஐ விட்னஸ்?
நான் தான் மயிலாட். கொலை நடந்த சமயத்துல நான் ஆஸ்பத்திரியில கொஞ்சம் மயக்கம் தெளிஞ்சிருந்தேன். ஆனா கத்தவோ அசையவோ முடியாம கிடந்தேன். எங்க அப்பா நிர்மலா அம்மாவை சுட்டதை நான் கண்ணால பார்த்தேன். அந்த துப்பாக்கியை இந்த கடவுள் மாமா தன் கையில வாங்கி நல்லா கர்ச்சிஃபால தொடச்சிட்டு தானே சுட்டதா சொன்னதையும் நான் கண்ணால பார்த்தேன்.
உமா, உமா, பெத்த தகப்பனையே காட்டி கொடுத்துட்டியேமா.
அதுதான் இல்ல மாமா, அவரு எங்க அப்பா இல்ல மாமா, எங்க அப்பா இல்ல, எங்க அப்பா மாதிரியே இருக்கிற டூப்ளிகேட் போலி.
அப்படியானா உங்க அப்பா
செத்து போயிட்டாரு மயிலாட், செத்து போயிட்டாரு. அவர் தானா சாகல மயிலாட், அவர் கழுத்தை நெரிச்சு ஆற்றுல தள்ளி கொன்னுட்ட ஒரு பாவி.
உங்க அப்பாவை கழுத்தை நெரிச்சு கொன்னது யாருன்னு தெரியுமா?
தெரியும், அதோ உட்கார்ந்திருக்காரே கருணாகர், அந்த பாவிதான்.
உமாவுடைய அப்பாவை கழுத்தை நெரிச்சு நான் கொன்னனா? இல்ல இல்ல, பொய், சுத்த பொய். உங்க அப்பாவை நான் கொலை செஞ்சதா நீ சொன்னியே, அதுக்கு என்ன ஆதாரம்? ஆமா, நீ உன் கண்ணால பாத்தியா? சொல்லு.
நான் பார்க்கல, எங்க அப்பா பார்த்தாரு.
செத்து போன உங்க அப்பாவா? இப்ப அவனே இங்க நேர்ல வந்து நான் தான் அவன் கழுத்தை பிடிச்சு நெரிச்சு கொன்னேன்னு சொல்லிட்டோம். இப்பவே நான் தூக்குல தொங்க தயார்.
கடவுளே கடவுளே, இந்த பாவிக்கு தண்டனை வாங்கி கொடுக்கவாவது எங்க அப்பாவை அனுப்ப மாட்டியா? அப்பா அப்பா
உமா, நான் இதோ வந்துட்டேன்.
அப்பா,
உமா, இது ராஜமோகன் இல்ல, இது ராஜமோகன் இல்ல. ஆவி, ஆவி.
ஆவி இல்ல, பாவியான உன்னை இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்ட வந்த உண்மையான ராஜமோகன் நான் தான். உமாவோட உண்மையான தகப்பனும் நான் தான். கரம் கோட்டார் அவர்களே, ஆறு வருஷத்துக்கு முந்தி இந்த கருணாகரன் என்ன போலவே இருக்கிற இந்த கோபியை விட்டு மாணிக்கத்தை கொலை செய்ய சொல்லி அதை போட்டோவும் எடுத்து வச்சிருந்தார். ஒரு நாள் என் மனைவி கற்பகத்தோட ஆத்தங்கரையில் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தேன்.
அத்தா, நான் தான் ஒரு ஜமீன்தாரோட மனைவியா இருந்தும் மாளிகையில வாழாம இந்த கிராமத்துல வாழ்ந்துட்டு இருக்கேன். இதோ பாருங்க, என் வயித்துல பிறக்க போற குழந்தையும் அப்படித்தான் இருக்கணுமா?
கற்பகம், எனக்கு ஜமீன் வாழ்க்கையே வெறுத்து போச்சு. இத பாரு, நிஜமா சொல்றேன், நீ இருக்கிற இந்த கிராமம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கிராமத்துல இருக்கிற சுகம், இன்பம், நிம்மதி நிச்சயமா நம்ம ஜமீன்ல கிடையாது. எங்க வந்தீங்க?
அவசரமா பார்க்க வேண்டியிருந்துச்சு, அதனால இங்கேயே வந்துட்டேன்.
என்ன அவ்வளவு அவசரம்?
இந்த செக்குல ஒரு லட்சம் ரூபாய்க்கு நீ ஒரு சின்ன கையெழுத்து போடணும்.
ஒரு லட்சம் ரூபாயா? எதுக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
எதுக்குன்னு தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்ல.
மாமா, பணம் என்னது
தெரியும். கையெழுத்து போடு, அரசாங்கம் உன்னை தூக்கில போடும்.
இல்லைன்னா
ஏன் முழிக்கிற? நீ செஞ்ச கொலை குத்தத்துக்காக.
கொலையா? நானா?
நான் சொல்லல, போட்டோ சொல்லுது.
இல்ல இல்ல, நான் கொலை செய்யல, நான் கொலை செய்யல, நான் கொலை செய்யல.
போட்டோ போய் சொல்லுதுங்கிறியா முட்டாள்? மேல்நாட்டுக்காரன் கண்டுபிடிச்ச கேமராவில எடுத்த போட்டோ போய் சொல்லாது. ராஜ், ராத்திரி நீ போய் கொலை செஞ்சப்போ ஐயா எடுத்த போட்டோ. மரியாதையா லட்சம் ரூபாய்க்கு நீ கையெழுத்து போடுறியா, இல்ல போலீஸ் லாக்கப்ல போய் நீ கம்பின்றியா?
ஜமீன்தார் இறந்துட்டதா கருணாகரன் நினைச்சார். ஆனா என் ஃப்ரெண்டு அதிர்ஷ்டவசமா தப்பி வந்து எங்கிட்ட தஞ்சம் அடைஞ்சார். தன் கணவர் கொலை செய்யப்பட்ட காட்சியை கண்ணால பார்த்ததாலதான் அவர் மனைவி கற்பகத்துக்கு சித்தப்பிரம பிடிச்சது. Now she is all right. எல்லாம் இந்த போட்டோவால வந்த வினதான்.
மிலாட், போலி ராஜ்மோகன் தான் மாணிக்கத்தை கொன்னாங்கிறது அசைக்க முடியாத உண்மை. ஆனா அந்த போலி வேற யாரும் இல்ல, டாக்டர் டேவிடோட நண்பனான இவன் தான். இத்தனை நாள் இவன் தலைமறைவா இருந்ததிலேயே தெரியலையா யார் போலின்? டாக்டர் டேவிட் இவனை கொண்டு வந்து ஆள் மாறாட்டம் செஞ்சு ஜமீன் சொத்தை கொள்ளையடிக்க திட்டம் போடுறார். கணம் கோட்டார் அவர்களே, நான் தான் உண்மையான ராஜ்மோகன். நான் உண்மையை தவிர வேற எதுவுமே பேச மாட்டேன். மிலாட், ஆண்டவன் சாட்சியா சொல்றேன், நான் தான் உண்மையான ராஜ்மோகன்.
இல்லைங்க மேலாட், அதோ அவர்தான் உண்மையான ராஜ்மோகன். கூண்ல நிக்கிறாரே அவர் போலி.
அத ஆதாரபூர்வமா நிரூபிக்கணுமே.
என்னால முடியும் மேலாட்.
எப்படி?
உண்மையான ஜமீன்தாருக்கு அவரோட இடது தோள்ல பாம்பு உருவம் பச்சை குத்தி இருக்கும் பாருங்க. எங்க அவரோட இடது தோளை காட்ட சொல்லுங்க பாக்கல. ஏன் முழிக்கிறீங்க? இருந்தா தானே காட்ட முடியும். ம், தோள்பட்டையை காட்டுங்க.
உமா, இப்பவாவது தெரிஞ்சுக்கமா, நான் தான் உன்னோட உண்மையான தகப்பன். எங்க ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை என் காது குளிர என் அப்பான்னு கூப்பிடுமா. உமா, கூப்பிடுமா.
இன்னும் ஒரே ஒரு சோதனை இருக்கு, அதுலயும் நீங்க ஜெயிச்சிட்டா அப்பான்னு ஒரு தடவை இல்ல ஆயுசு பூராவும் கூப்பிடு. மயிலாட், உண்மையான ஜமீன்தாருக்கு அவரோட குடும்பத்துல இறந்து போன பெரியவங்க எல்லாரையும் நல்லா தெரியும் இல்லையா? இந்த படத்துல இருக்கிறவங்க யார் யார், அவங்க பேர் என்ன விளக்கி சொல்ல சொல்லுங்க பாக்கலாம்.
நம்பர் ஒன் எங்க அப்பா ரங்கபூபதி, நம்பர் டூ எங்க பெரியப்பா ராஜபூபதி, நம்பர் த்ரீ எங்க பார்ட்னர் சுந்தர பூபதி.
அவர் ஜெயிச்சிட்டாரு, நான் தோத்துட்டேன், நான் தோத்துட்டேன் மயிலாட் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதுதான் இல்ல, அந்த படத்துல இருக்கிற யாருமே ஜமீன்தாருக்கு சொந்தக்காரங்க இல்ல. இதுல இருக்கிற மூணு பேருமே மாறு வேஷத்துல செங்கல்பட்டு பேங்க்ல கொள்ளையடிச்ச கேடிங்க. அவங்களை கண்டுபிடிக்க போலீஸ் கொடுத்த விளம்பரம் இது. மிஸ்டர் போலி ஜமீன்தார் அவர்களே, அந்த கொள்ளைக்காரங்க தான் உங்க சொந்தக்காரங்கன்னு நீங்க ஒப்புக்கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
உமா, நீதி தேவதையே உன் உருவத்துல வந்து நிற்கும் போது நான் எப்படிமா ஜெயிக்க முடியும்? மிலாட், மாணிக்கத்தை கொன்னது நான் தான், என் மனைவி நிர்மலாவை சுட்டது நான் தான், இந்த குற்றங்களை எல்லாம் செய்யும்படி தூண்டி விட்டது இந்த கருணாகரன் தான், இந்த கருணாகரன் தான்.
உமா, நீ இன்னும் ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்கா?
எங்க அப்பாவும் டாக்டர் சொல்லி கொடுத்த எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். இனிமே புதுசா ஏதாவது சொல்லணும்னா அவங்க சொல்லி கொடுத்தாதான் உண்டு.
கொலை குற்றம் சாட்டப்பட்ட கந்தன் நிரபராதி என்பது சந்தேகத்திற்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டு விட்டதால் கந்தனை விடுதலை செய்யும்படி தீர்ப்பு கூறுகிறேன். மாணிக்கத்தை கொலை செய்ததோடு கந்தனின் சகோதரி நிர்மலாவை சுட்டுக் கொண்ட குற்றத்திற்காக ராஜமோகன் என்ற பெயரில் நடமாடிய கோபிக்கும், மாணிக்கத்தை கொலை செய்ய தூண்டிய குற்றத்திற்காகவும் உடந்தையாக இருந்த குற்றத்திற்காகவும் கருணாகரனுக்கும் தூக்கு தண்டனை விதித்து தீர்ப்பு கூறுகிறேன்.
Congratulations, Your Majesty. My dear senior, ஏதாவது டிஃபிகல்ட் கேஸ் எங்கிட்ட வந்தா லீகல் அட்வைஸுக்கு உங்ககிட்ட வருவேன். Therefore, நீ தயவு செய்து ஹெல்ப் பண்ணணும். என்ன சொல்ற?
My dear prosecutor, thank you for your compliment. Lulu Lulu.
கடவுள் மாமா வந்தாரு, அவர் கருணை நமக்கு தந்தாரு. கவலை எல்லாம் தீர்ப்பாரு, நம் காலம் முழுதும் காப்பாரு. கடவுள் மாமா, கடவுள் மாமா.